ராஜஸ்தானில் கர்ப்பிணி பெண்ணை தாக்கி ஆடைகளை களைந்த கணவன், மாமியார் இணையத்தில் வைரலான காணொளி. rajasthan மாநிலத்தில் கர்ப்பிணி பெண்ணை பொதுவெளியில் அடித்து ஆடைகளை களைந்து சித்திரவதை செய்த காணொளி இணையத்தில் வைரலானதைத் தொடர்ந்து அப்பெண்ணின் கணவர், மாமியார் உட்பட 10 பேரை அம்மாநில போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். rajasthan மாநிலம் பிரதாப்கர் மாவட்டத்தைச் சேர்ந்த 20 வயது பெண்ணிற்கு கானா மீனா என்பவருடன் கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடந்த நாளிலிருந்து கணவன் வீட்டாரால் அந்த பெண் பல கொடுமைகளை அனுபவித்து வந்தார். கொடுமை தாங்காத அந்த பெண் சில நாட்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியேறினார். இதையடுத்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி அந்த பெண்ணை கண்டுபிடித்த கணவர் வீட்டார் அவரை வீட்டிற்கு கடத்தி வந்து வேறு ஆணுடன் சென்றதாக கூறி அவரை தாக்க ஆரம்பித்ததுடன் ஆடைகளையும் களைந்து ஊர்வலமாக அழைத்து சென்றனர். இந்த நிலையில் இந்த காணொலி இணையத்தில் வெளியாகி நாடு முழுவதும் வைரலானது. இதையடுத்து களத்தில் இறங்கிய போலீசார் இந்த சம்பவத்திற்கு மூளையாக இருந்து செயல்பட்ட பெண்ணின் மாமியார் மற்றும் கணவர் உட்பட 3 பேரை கைது செய்ததுடன் இதற்கு உறுதுணையாக இருந்த மேலும் 7 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்களின் மீது 9 கடும் பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய விவகாரத்தை கையில் எடுத்துள்ளது பாஜக. காங்கிரஸ் தலைமையிலான rajasthan அரசாங்கத்தை கடுமையாக பாதித்துள்ளது.